இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். 3 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம். மூணுலேயுமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், 2 இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒரு கிச்சன், ஒரு ஹால் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. வீடு வந்து எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 3 மாவடிக்கு பக்கத்தில் இருக்குது. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வாங்குவோம். கிழக்கு பார்த்த வீடு, முதல் மாடி. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.